Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், மாதவிடாய் காலத்தில் வெளிவரும் இரத்தத்தின் நிறம் உணர்த்துவது என்ன தெரியுமா? மாதவிடாய் நாட்களில் பெண்களுடைய உடலை விட்டு உதிரம் வெளியேறுகிறது. சில நாட்களில் உதிரப்போக்கு அதிக அதிகமாயிருக்கும். அத்தகைய நாட்களில் உதிரத்தின் நிறம் அடர் சிவப்பு நிறத்தில் இருக்கும். மாதவிடாயின் இறுதி நாட்களில் உதிரப்போக்கு குறைவாக இருக்கும். இத்தகைய நாட்களில் உதிரத்தின் நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். அவ்வாறு இல்லாமல் சில பெண்களுக்கு உதிரத்தின் நிறம் கருப்பு அல்லது பழுப்பு நிறத்தில் இருக்கலாம். அதை பெண்கள் கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். ஏனெனில் அது கவலை அளிக்கும் அம்சமாகும். நிபுணர்கள் மாதவிடாய் காலத்தில் வெளியேறும் கருப்பு நிற உதிரம் பெண்களின் யோனியிலிருந்து மெதுவாக விகிதத்தில் உதிரம் வெளியேறுவதை குறிக்கிறது என தெரிவிக்கின்றார்கள். மறுபுறம் பெண்கள் மாதவிடாய் சுழற்சியின் போது அதிக வலியை அனுபவிக்க கூடாது எனவும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். அதிக வலியானது நார்த்தி சுட்டிகளின் அறிகுறிகளில் ஒன்றாகும். எனவே இன்று நாம் மாதவிடாய் காலத்தில் வெளியேறும் உதிரத்தின் நிறம் எதை குறிக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். உங்களுக்கு இங்கே குறிப்பிடப்படும் அறிகுறிகள் ஏதேனும் தென்பட்டால் அதை பற்றி நன்கு அறிந்து கொண்டு கண்டிப்பாக மேல் சிகிச்சையை தொடருங்கள். பழுப்பு நிறம், அடர் பழுப்பு இரத்த நிறம் பழைய இரத்தத்தை குறிக்கிறது. நீண்ட காலமாக கருப்பையில் சேமிக்கப்பட்ட இந்த இரத்தம் நீண்ட நேரம் எடுத்துக்கொண்ட கருப்பையை விட்டு வெளியே வருகிறது. இந்த வகை உதிரப்போக்கு பொதுவாக அதிகாலை நேரத்தில் காணப்படுகிறது. சிவப்பு நிறம், இது புதிய இரத்தத்தை குறிக்கிறது. மேலும் இந்த நிற உதிரம் கருப்பையிலிருந்து உடனடியாக வெளியேறுகிறது. இந்த வகை இரத்தம் உதிரப்போக்கு அதிகமுள்ள நாட்களில் காணப்படும். மேலும் இது கருப்பையில் அதிக நேரம் தங்கி கருப்பு நிறத்தை அடையாமல் உடனடியாக வெளியேறிவிடுகிறது. இளஞ்சிவப்பு அல்லது குருதி நெல்லி நிறம், இது ஆரோக்கியமான மாதவிடாய் சுழற்சியை குறிக்கிறது. இந்த நிறம் பொதுவாக மாதவிடாய் தொடங்கி இரண்டாவது நாள் காணப்படுகிறது. நிபுணர்கள் ஒரு நீண்டகால மாதவிடாய் சுழற்சி இல்லாதவர்களுக்கு கருப்பை சுவரின் அசுத்தங்கள் உதிரத்தின் வழியாக மெதுவாக விகிதத்தில் வெளியேற்றப்படும் என தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் காலப்போக்கில் இந்த குருதிநெல்லி நிற உதிரம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தில் மாறிவிடும். இது மிகவும் சாதாரண விஷயமாகும்.
கருப்பு அல்லது பழுப்பு நிறம். இந்த வண்ணம் மிகவும் ஆபத்தானது. உங்களுடைய மாதவிடாய் கால உதிரத்தின் நிறம் இவ்வாறு இருந்தால் தயவு செய்து அலட்சியம் செய்து விடாதீர்கள். பழுப்பு அல்லது கருப்பு நிற இரத்தம் கருச்சிதைவு அல்லது கருப்பையில் ஏற்பட்டுள்ள தோற்றத்தை குறிக்கிறது. எனினும் மாதவிடாய் தொடங்கி 4வது நாளில் கருப்பு நிற உதிரத்துடன் சிவப்பு நிற திரட்டுக்களை நீங்கள் காண நேரிட்டால் கவலை வேண்டாம். ஏனெனில் இது உறைந்த உதிரத்தை குறிக்கிறது. எனவே இதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். ஆரஞ்சு நிறம். கருப்பை வாயிலிருந்து திரவங்கள் வெளியேறி உதிரத்துடன் கலந்து வெளியேறும் போது இந்த வண்ணம் காணப்படுகிறது. இதில் பிரகாசமான ஆரஞ்சு வண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக கருப்பை தொற்று உள்ளது என்பதை குறிக்கிறது. எனவே நீங்கள் இந்த ஆரஞ்சு நிறம் அல்லது சிவப்பை தவிர்த்து வேறு ஏதேனும் நிறத்தில் உதிரத்தை உங்களுடைய மாதவிடாய் காலத்தில் காண நேரிட்டால் அதை புறக்கணிக்காமல் கண்டிப்பாக ஒரு நல்ல மருத்துவரை அணுகவும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.